இந்த பதிவில் போன பதிவின் தொடர்ச்சியாக ஒரு இரு கருத்துக்கள், ஒரு விளக்க கருத்துக்கள். ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள் ஒவ்வொரு சுரத்திற்கும் ஒரு அலைவரிசை உண்டு, வைப்ரேஷன் உண்டு என்று ஒரு புதிய செய்தியை சொல்கிறார். இசை தொடர்பானவர்கள், இசை வல்லுநர்களே சிலர் அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. வைப்ரேஷன், அலைவரிசை. சாதாரணமாக ஒரு மெட்டலை, ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகமாக மாற்ற வேண்டும் என்றால் அதனுடைய அட்டாமிக் நம்பரை மாற்ற வேண்டும் என்று சொல்லுவது போல, ஒரு சுரத்தை ஒரு ஆரோகண அவரோகணம், இன்னொரு ஆரோகண இன்னொரு ராகத்தினுடைய ஆரோகண அவரோகணமாக மாறுகிற பொழுது அதனுடைய வைப்ரேஷன், அலைவரிசை மாறுகிறது, அதனுடைய எண்ணிக்கை மாறும் என்ற கருத்து அவருக்கு சொந்தமான கருத்தாக விளங்குகிறது. வைப்ரேஷன் என்ற ஒரு சொல்லையே அவர் பயன்படுத்துகிறார். அது ஒரு கருத்து. இரண்டாவது, பாம்பு இசைக்கு மயங்குமா என்ற ஒரு சந்தேகம் வந்து என்னுடைய அருமை நண்பர் திரு ரீகன் என்பவரை, அவர் பாம்பு பிடிப்பதையே தொழிலாகவும் தொண்டாகவும் செய்து வருகிறார். அவரை கேட்டேன், மிக நீண்ட நாள் அனுபவம் உடையவர். அவரை கேட்டேன், பாம்புக்கு செவி கிடையாது என்று ஒரு செய்தியை சொன்னார். இலக்கியங்களிலே கட்செவி, கண்ணே செவியாக கொண்டது பாம்பு என்ற ஒரு செய்தி இலக்கியங்களிலே வருகிறது. ஆனா அவர் சொன்னார், பாம்புக்கு காது கிடையாது, இருந்தாலும் உணர்கின்ற ஆற்றல் உண்டு, இந்த நில அதிர்வை வைத்துக்கொண்டு அது உணரும் என்ற ஒரு செய்தியை சொல்லி, மகுடி ஊதுவதனால் பாம்பு வருவது கிடையாது என்று ஒரு செய்தியையும் சொன்னார். அது ஒரு புதிய செய்தியாக இருந்தது. மகுடியை ஊதி பாம்பை வரவழைக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி ஊதி வரவழைப்பது முடியாது என்று ஒரு செய்தியை அவர் சொன்னார். அதோடு மட்டுமில்லாமல், இந்த நல்ல பாம்பு ஒன்றுதான் அவன் மகுடி ஊதுகிற பொழுது அவன் எப்படியெல்லாம் அசைகிறானோ அதே போல அசையும் என்ற ஒரு கருத்தை, அவ்வளவுதானே தவிர அதை மயக்குவது என்பது இல்லை என்ற ஒரு கருத்தும் சொன்னார். அது ஒரு புதிய செய்தியாக எனக்கு தோன்றியது.
இரண்டாவது, நாம் இந்த திருமதி தாமரை செல்வி அவர்கள் பாடுகிற பொழுது என் வீட்டு தோட்டத்தில் என்று ஒரு பாடலை பாடினார், மணமகளே மருமகளே என்று ஒரு பாடலை பாடினார். அதுக்கு முன்னாலே மாதவ என்று ஒரு பாடலையும் பாடினார். இந்த மூன்று பாடல்களும் பொதுவாக இசையை பற்றிய நுண் அறிவு இல்லாத பொதுமக்களுக்கு மூன்று வேறு வேறு ராகங்களில் அமைந்த பாடலாகத்தான் தோன்றும். நான் முன் சொன்னது போல இந்த உயிர் உள்ள ராகத்தின் அந்தந்த ராகத்தினுடைய உயிர் இருக்குமேயானால், ஆரோகண அவரோகத்துக்கான இலக்கணம் இருக்குமேயானால், எந்த வகையான பாட்டாக இருந்தாலும் அந்த ராகமாகத்தான் இருக்கும். ஆகவே வரிகளை வைத்துக்கொண்டு முடிவு செய்தலை காட்டிலும் இசை வண்ணத்தை பொறுத்து அதனுடைய அமைப்பு அமையும் என்று வேணுமானால் ஒரு விளக்கமாக கொள்ளலாம். இதை அடுத்து இருதய நோய்க்கு, இந்த தூக்கத்திற்கு மெலட்டோனினை எப்படி சுரக்குமாறு இந்த ஆரோகண அவரோகணம் அமைவது என்று பார்த்தது போல, இருதய நோய்க்கு எந்த ராகம் பொருந்தும் என்பதை விளக்கமாக பார்ப்போம்.